சாஸ்திரங்களை மதித்து சம்பிரதாயங்களை பின்பற்றக்கூடிய மீன ராசி பக்தகொடிகளே, மீன ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு ஏழரை சனீஸ்வர பகவானுடைய துவக்கங்கள் தொடங்குகின்றது. இருந்தாலும் இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் உங்களது ராசிநாதன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது அபரிமிதமான மாற்றங்கள் நாடி வருவதை சிந்திக்க முடியும். மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் இந்த 2024 ஆண்டில் முதல் பகுதியை எவ்வாறு திட்டமிட வேண்டும், இரண்டாவது பகுதியில் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஏழரை சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு தொடங்குகின்றதா, உங்களது ராசிநாதனாக இருக்கக்கூடிய, உங்களது ராசிக்கு 1, 10க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தன
மகா வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குரமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தகுணோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year. பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டில் உங்களது பிரார்த்தனைகள், உங்களது குறிக்கோள்கள், உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு 1/1/2024 அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், சிம்ம ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கட்டாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆங்கில புத்தாண்டுல மேஷ ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. ரிஷப ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு பணி நிமித்தமான வேலை சுமைகளை சிந்திப்பதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது.
மிதுன ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு சுபமான மங்களகரமான செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. கடக ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு கடினமான பாதையில் பயணித்தாலும் உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. சிம்ம ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு அபரிமிதமான பாக்கியங்கள் நாடி வரப்போறது. துலா ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு நெடுநாளைய குறிக்கோள்கள் வெற்றியை கொடுக்க போறது. விருச்சிக ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. தனுர் ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. மகர ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. கும்ப ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு தாய்வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. மீன ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு முயற்சி திருவினையாக்கும் என்ற சிந்தனை வெற்றியை கொடுக்க போறது. தெளிவான rasi palan நிகழ்ச்சியை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சிந்திப்போம். சாஸ்திரங்களை மதித்து சம்பிரதாயங்களை பின்பற்றக்கூடிய மீன ராசி பக்தகொடிகளே, மீன ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு ஏழரை சனீஸ்வர பகவானுடைய துவக்கங்கள் தொடங்குகின்றது. இருந்தாலும் இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல உங்களது ராசிநாதன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது அபரிமிதமான மாற்றங்கள் நாடி வருவதை சிந்திக்க முடியும். மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய துவக்கம் அபரிமிதமான அனுகூலமான கிரக அமைப்போடு தொடங்குகின்றது. எல்லாரும் ஏழரை சனி ஆரம்பம்னு சொல்றாளே, நமக்கு குருஜி இந்த ஆண்டினுடைய துவக்கம் அனுகூலமாக ஆரம்பிக்கிறதுன்னு சொல்றாளே அப்படிங்கக்கூடிய ஒரு வினா உங்களது ஆழ் மனதில் தோன்றுகின்றது. இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல உங்களது ராசிநாதனாக இருக்கக்கூடிய, உங்களது ராசிக்கு 1, 10க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது என்பது அருமையான கிரக அமைப்பு. இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல உங்களது ராசிக்கு 11, 12க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் உங்களது ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருந்து 12வது ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது என்பது ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கிரக அமைப்பாக காணப்படுகின்றது. உங்களது ராசியிலேயே ராகு பகவான் சஞ்சரிப்பதும் சப்தமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதும் இந்த சூழ்நிலைகளை நாம் கடந்து வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் போன்ற தெளிவான சிந்தனைகளை இந்த பதிவில நாம் சிந்திக்க போறோம். இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல உங்களது ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் இந்த 4 மாதங்கள் அனுகூலமா இருக்கார்.
ஆகையினாலே நீங்க உங்க லைஃப்ல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டுல செய்யணுமோ, என்னென்ன ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்களோ அவைகளெல்லாம் நீங்க ஜனவரியில இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவைகளை நடைமுறைப்படுத்தி, இப்போ ஒரு விஷயத்தை நீங்க நடைமுறைப்படுத்திட்டீங்கன்னா ஒரு 90 நாட்கள் நீங்க தொடர்ந்து ஒரு விஷயத்தை செஞ்சிட்டீங்கன்னா அப்புறமா அபரிமிதமான வெற்றிகள் வரும். உங்களுக்கு 120 நாட்கள் இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல சுமார் ஒரு கால் பகுதி அபரிமிதமான அனுகூலத்தை குரு பகவான் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார். அப்ப ஏழரை சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் இருக்குமா? இருக்கும். அந்த சூழ்நிலைகள் எல்லாம் தாங்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு குரு பகவான் அனுகிரகம் பண்றார். நீங்க ஒரு திரைப்படங்கள் எல்லாம் போர் காட்சிகளை பார்த்திருப்பீங்க. எதிரில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்டேந்து பலவிதமான அம்புகள் வரும். அதுல பெரிய பெரிய அம்பெல்லாம் வரும்பொழுது இந்த கையில கேடயம் அப்படின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த கேடயம் அப்படிங்கிறத காமிக்கும் பொழுது அந்த பெரிய பெரிய அம்பெல்லாம் அந்த கேடயத்துல பட்டு கீழே விழுந்துரும், இவர்களை பாதிக்காது. அதை போல குரு பகவானானவர், உங்களது ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்பொழுது உங்கள் எதிரில் கேடயமாக இருக்கின்றார். இந்த கேடயமாக வரும்போது அந்த அம்புகள் உங்களை பாதிக்காது. உங்களது வாழ்க்கையில பலவிதமான கவலைகள், கட்டங்கள், சிரமங்கள் இருந்தாலும் அந்த குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை என்ற கேடயம் தடுத்து நிறுத்தி உங்களுக்கு அபரிமிதமான ஆற்றலை கொடுத்து கொண்டிருக்கும். இந்த ஆற்றலை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய சமயத்துல நீங்க அதிகமான இறை ஆற்றலையும் அதிகமான தன்னம்பிக்கை ஆற்றலையும் அதிகமான பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இவைகளையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த 4 months நீங்க அக்குமுலேட் பண்ணி வரக்கூடிய ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இந்த ரிமைனிங் பீரியட் ஆஃப் 2024 ஃபேஸ் பண்றதுக்கு, சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஆகையினால் மீன ராசி சார்ந்த, மீன லக்னத்தை சார்ந்த பக்தர்களுக்கு இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை உங்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கும். மாணவ செல்வங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கடந்த காலத்துல ஏற்பட்ட கல்வி ரீதியான பலவிதமான சோதனைகளுக்கெல்லாம் கூட இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல உங்களுக்கு நல்ல வெற்றிகள் நாடி ஓடி வரும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ரீதியான முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் நாடி வரும். உங்களது ஜனனகால ஜாதகத்தையும் இந்த காலகட்டங்கள்ல ஆய்வு செய்து நீங்கள் சரியான பிரார்த்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வருவதை சிந்திக்க முடியும். வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும்.
அபரிமிதமான முன்னேற்றங்களை பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்கும். மீன ராசி சார்ந்த மீன லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய துவக்கம் அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வகைகள்ல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். உங்களது ராசிக்கு 11 12 அதிபதியாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12வது ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது மீன ராசி சார்ந்த மீன லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது நினைவாற்றலோடு செயல்பட வேண்டும். செலவுகள் செய்யும் போது பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டும். செலவு செய்யும் பொழுது எந்த விதமான செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அவசியம், மிக அவசியம், மிக மிக அவசியம் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுத்த வேண்டும். இந்த காலகட்டங்களில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்களை செய்யுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு உதவிகள் செய்யுங்கள், உபகாரம் செய்யுங்கள். இந்த சமயத்துல ஒரு பெரிய ஒரு சிந்தனையை நாம் சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுறது. அரசர் ஒரு குருவிட்ட ஒரு யோஜனை கேட்க போறார். சாமி, இந்த டிரான்சிட் ஆஃப் பிளானட்ஸுடைய டிரான்சிட்லாம் நடக்கிறது, இப்ப மீன ராசி மீன லக்னம் எங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த குரு ரொம்ப ஆத்மார்த்தமா உண்மையா உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம், ஏழரை சனி ஆரம்பம் அப்படின்னா 12வது ஸ்தானத்துக்கு வரார் அப்படின்னு சொல்றார். 12வது ஸ்தானத்துக்கு சனி வந்தா எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு கேட்கிறார் அரசர். இப்போ செலவுகள் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்குங்கோ, வெளிநாட்டு படையெடுப்புகள் எல்லாம் குறைச்சிக்குங்கோ, எதுலேயும் அகலக்கால் வைக்காதீங்கோ, எதுலேயும் பொறுமை நிதானமா இருங்கோ அப்படின்னு அந்த குரு ஆத்மார்த்தமா சொல்றார். இந்த குருவுக்கும் அந்த அரசருக்கும் ஏற்பட்ட சம்பாஷணைகள் நிறைவு பெற்று ரொம்ப நன்றி குருவே அப்படின்னு சொல்லிட்டு விடை பெறுறார். உடனே இந்த குருவுக்கு ஏதாவது காணிக்கை சன்மானம் கொடுக்கணும் இல்லையா, அது கொடுக்காம ஏந்து போறார். பக்கத்துல இருக்கக்கூடிய சீடன் குருவுக்கு ஏதாவது காணிக்கை கொடுத்துட்டு போங்கோ அப்படின்னு சொல்றார். இல்ல, இப்ப செலவுகளை எல்லாம் குரு குறைச்சிக்க சொல்றார், அதனால நான் குருவுக்கு காணிக்கை கொடுக்கணுமா அப்படின்னு அந்த அரசர் சொன்னார். எதுக்கு இதை சொல்றேன்னா, நீங்க ஜாதகம் பார்க்க போறீங்க, உங்களுடைய ஜோதிடர் உங்களுடைய குரு உங்களுக்கு எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டா அந்த சிக்கனத்தை அந்த ஜோதிடர்கள்ட்ட காட்டணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தாராளமான உதவிகள் உங்களுக்கு ஆசீர்வாதம் மூலம் அனுகூலத்தை கொடுக்கும். தேவையில்லாத செலவுகளை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத எக்ஸ்பென்ஸ், அன்னெசரி எக்ஸ்பென்ஸ், தேவையில்லாத செலவுகளை தான் நம்ம குறைச்சிக்கணுமே தவிர குருமார்களுக்கு செய்யக்கூடியது, இறைவனுக்கு செய்யக்கூடியது, ஆலயங்களுக்கு செய்யக்கூடியது இவைகளையெல்லாம் தடுத்துக்கணும், குறைச்சிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இன்னும் ஒரு சூக்ஷ்மம் சொல்லித்தரேன். விரயஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கும் போது ஆலயங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட உங்களது இரும்பு சம்பந்தப்பட்ட உதவிகளை நீங்கள் செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபட முடியும். உங்களுக்கு தெரிந்த ஆலயங்கள் திருப்பணிகள் நடக்கிறது, அந்த கட்டுமான பணிகள் நடக்கிறது, அந்த கட்டுமான பணிகளுக்கு தேவையான இரும்பு பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது தேவையில்லாத செலவுகள் குறைவதை பிரத்யட்சமாக உணர முடியும். உங்களது ராசியிலேயே ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். பொறுமை தேவை, நிதானம் தேவை. கணவன் மனைவி வாத பிரதிவாதங்களை தவிர்க்க வேண்டும். இளைஞர்கள் பலவிதமான மாயைகளில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மீன ராசி சார்ந்த, மீன லக்னத்தை சார்ந்தவர்கள் பலவிதமான மாயைகள். இந்த சமயத்தில் இதுக்கு ஒரே தீர்வு, மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். மனசுக்குள்ள இப்ப கவர்மெண்ட்ல ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னா அதை போல உங்களது மனதிற்கு கட்டுப்பாடை நீதி சாஸ்திரம் வகுத்து கொடுக்கின்றது. நீதி சாஸ்திரம் சொல்லக்கூடிய, தர்ம சாஸ்திரம் சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்கள் ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு சரியான பாதையில் நீங்கள் பயணிக்கும் பொழுது உங்களை சுற்றி வரக்கூடிய மாயா சக்திகளில் இருந்து உங்களை காத்துக்கொள்ள முடியும். கோளறு பதிகத்தை பாராயணம் செய்வது, சனீஸ்வர பகவானுடைய குருவாக திகழக்கூடிய சொர்ண ஆகர்ஷண bhairavar அட்டகத்தை தினந்தோறும் படிப்பது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவுல கோச்சார ரீதியான ஆய்வுகளை பக்தர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். இந்த கோச்சார ரீதியான ஆய்வுகள் அப்படிங்கிறது உங்க லைஃபை பிளான் பண்றதுக்கு பயன்பட்டாலும் உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களது ஜனனகால ஜாதக ரீதியான தீர்மானங்களை தீர்மானிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டியா அமையும். ஆகையினால எப்போதும் நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை சிந்திக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய சமயத்துல அவசியம் உங்க ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பிறகு நீங்கள் திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதல் ஆகிறத நம்ம சிந்திக்க முடியும். ஆகையினாலே உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன்படி திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதலாகும். வாழ்க்கையில வெற்றியாளர்களுடைய பழக்க வழக்கங்களையும் நடைமுறை சூக்ஷ்மங்களையும் சிந்திக்கும் பொழுது அவர்களது வெற்றி சதவீதம் கூடுதலாவதற்கு ஜோதிடம் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்பதை உணர முடியும். ஆகையினால் உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து உங்களது எதிர்காலத்தை திட்டமிட்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து முழுமையான பயனை பெறக்கூடிய அத்துணை பக்த கொடிகளுக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும். உங்களது பிரார்த்தனைகள் யாவும் வெற்றியை பெற வேண்டும். உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றியை பெற வேண்டும் என்று குருநாதருடைய திருவடியை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து கொண்டு புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.